Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். இளம் தலைமுறை ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் அவர்களோடு அளவலாகும் போது கற்றதை பெற்றதை இப்பகிர்வில் பகிர்ந்து கொள்கிறேன். சான்றாண்மையே பெரும் பெண்மை, சான்றாண்மையே பேராண்மை, இந்த தலைப்பில் என்னோடய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். சோசியாலஜியை பொறுத்த வரைக்கும் மெட்டர்னல் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, பெட்டர்னல் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. மெட்டர்னல் சொசைட்டினா தாய் வழி சமூகம். அங்கே சொத்து, நிர்வாகம் அல்லது முடிவெடுக்கும் திறன் எல்லாமே பெண்களிடம்தான் இருக்கும். பெட்டர்னல் சிஸ்டம்னா ஆண்வழியில் தான் சொத்து எல்லாம் இருக்கும், உரிமைகளும் அங்கே தான் இருக்கும். அது ஆண்களின் டெசிஷன் மேக்கிங்கில் ஆண்கள் தான் எடுப்பாங்க. இப்போ 2024 இருக்கும். இப்போ இளம் பெண்கள், வளரிளம் பெண்கள், வளரிளம் ஆண்கள், வளரிளம் திருநங்கைகள் எடுத்துக்கோங்களேன். மெட்டர்னல் சொசைட்டின்னு சொல்கிறக்கூடிய தாய் வழி சமூகத்துலேயும் ஒரு ஃபீமேல் சாவனிஸ்டிக், ஒரு பெண்ணாதிக்கமே ஆணாதிக்கத்தை விட மோசமான ஆதிக்க கொடுமைகளை பெண்களுக்கு பெண்களே இழைக்கிறார்கள். அந்த சாவனிஸ்டிக்கை தவிர்க்க வேண்டியிருக்கு. பெட்டர்னல் சொசைட்டி எடுத்துக்கிட்டோம்னா அது இயல்பாகவே நிதி, நிர்வாகம் எல்லாத்தையும், சொத்து பத்து எல்லாத்தையும் ஆண்கள் வைத்திருப்பதால் முடிவெடுக்கும் திறனும் அங்கே ஆண்கிட்ட தான் இருக்கும். அதுவும் ஆணாதிக்க சமூகம். அங்கே மேல் சாவனிஸ்டிக்னு சொல்லக்கூடிய ஆணாதிக்கம் இருக்கும். இது இரண்டுமே அற்ற ஒரு ஆரோக்கியமான மெட்டர்னல் பெட்டர்னலில் இருக்கக்கூடிய அந்த சாவனிஸ்டிக்னு சொல்லக்கூடிய ஆதிக்கம் அடிமைப்படுத்துவது, அந்த ஒடுக்குமுறை இல்லாத ஒரு ஆக்கப்பூர்வமான சமூகத்தை நாம் கல்டிவேட் வளர்த்தெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் மனமது செம்மையானால் அப்படின்ற அந்த வார்த்தையை நான் சிந்திச்சுக்கிறேன். கருவிலே திருவுடையார் தான் எல்லோரும் என்பது தமிழ் நிலத்தில் தோன்றிய இலக்கியங்களின் மரபு. யார் சான்றாண்மையே பெரும் பெண்மை, சான்றாண்மையே பெரும் பேராண்மைன்னு எதை சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் தெரியும் உயிர்கள் ஜனிக்கும் இடம் இயற்கையின் படைப்பில் பெண்கள்கிட்ட இருக்குது. அந்த பெண்ணை பாதுகாப்பது என்பது ஆணின் கையில் இருக்குது. அதே கூட டைரக்ட் ஒரு சைக்கிளிக்காக அந்த ஆணின் உயிர் பாதுகாப்பையும் அங்கீகரிக்க வேண்டியது பெண்ணின் கடமை. அப்போ உயிர் பாதுகாப்பு, அன்பின் வழியது உயிர்நிலை அப்படின்னு, அன்பின் வழியது உயிர்நிலை அப்படின்னு எந்த சனத்தில் ஒரு ஆண் தன்னோடு வாழும் பெண்ணை நடத்துகிறாரோ, அன்பின் வழியது உயிர்நிலை அப்படின்ற ஒரு பெருங்கருணையோடு பெண் ஆணோட வாழ்கிறாங்களோ அங்கிருந்து அதுதான் உண்மையான சான்றாண்மை. மேல் சாவனிஸ்டிக்கும் இருக்கக்கூடாது, ஃபீமேல் சாவனிஸ்டிக்கும் இருக்கக்கூடாது.
அதுக்கு தான் முன்னோர்கள் மனமது செம்மையானால் அப்படின்ற ஒரு பொதுவான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் மாஸ்லோவோட ஹைரார்கி தியரியை இந்த இடத்துல பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். இதுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாஸ்லோ வந்து மனிதர்களோட தேவைகளை 5 படிநிலைகளை சொல்கிறார். ஒன்று ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ், பசி, தாகம், எதிர்பாலின ஈர்ப்பு, இதெல்லாம். ரெண்டாவது சேஃப்டி அண்டு செக்யூரிட்டி, அதை பற்றி பேசுகிறாரு. Financial safety, personal safety, wellbeing, ஒரு பொருளாதார ரீதியாக அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கணுன்ற. மூணாவது சோசியல் நீட்ஸ்ன்னு சொல்கிறார். அந்த சோசியல் நீட்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு, சுற்றத்தார் எல்லாருக்கும். அதோட சோசியல் நீடோட அல்டிமேட் எய்ம் வந்து பார்த்தா நல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃபேமிலின்ற யூனிட்டுக்குள்ளே வரணும். நாலாவது பார்த்திங்கன்னா எஸ்டீம் நீட்ஸ். எஸ்டீம் நீட்ஸ்னால் ரெகக்னைசேஷன், தான் செய்யும் செயலுக்கு அதை பயனடைந்தவர் அந்த இதை வழங்கியவருக்கு ஒரு நன்றி கடனாகவோ அல்லது மரியாதை நிமித்தமாகவோ மனமாற பாராட்டுவை அங்கீகரிப்பது. இதெல்லாம் அடுத்து அஞ்சாவது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். அப்போ அவன் வந்து ஒரு தன்னிறைவு பெற்ற மனுஷனாகவோ மனுஷியாவோ ஆயிடுறான். அது ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷத்தின் உச்சம். அப்போ ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸுன்ற உடற்செயலியல் தேவைகள் முதல்ல பூர்த்தி ஆனால் தான் ஆணோ பெண்ணோ அடுத்து சேஃப்டி அண்டு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த படிநிலை, பொருளாதார ரீதியாகவோ அல்லது தன்னுடைய உயிர் பாதுகாப்பு அந்த நிலைக்கு போவாங்க. அது நிறைவேறின பின்னாடி தான் மூணாவதாக சோசியல் நீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபேமிலி அப்படின்ற ஒரு இதை அட்டைன் பண்ண முடியும். அதுவும் சரியாக அமைஞ்சால் தான் எஸ்டீம் நீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சமூக அங்கீகாரம் அதை அடைய முடியும். அதை சரியாக அடைஞ்ச பின்னாடி தான் அஞ்சாவதாக செல்ஃப் எக்ஸ்பிரேஷன்ற ஒரு தன்னிறைவான மனநிலையை ஆணோ பெண்ணோ திருநங்கையோ அடைய முடியும். இதுதான் மாஸ்லோ ஹைரார்கியோட ஹியூமன் நீட்ஸ் தியரி. இதில் ஆணோ பெண்ணோ திருநங்கையோ எல்லோருக்கும் இது பொதுவானது. இப்போ பாருங்கள், மனிதர்களோட வாழ்க்கையில் ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ், பசி, தாகம், காமம் இது போன்றவற்றை அதை வழங்குவதில் ஃபிட்னஸ் இருக்கும், ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கும். செக்யூரிட்டி நீட்ஸ், பொருளாதார ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ ஒரு உயிருக்கு பொருளாதார பாதுகாப்பையோ அல்லது உயிர் பாதுகாப்பையோ ஒருத்தர் கொடுக்கலாம் அல்லது அதை வந்து பறிக்கிற மாதிரி நடக்கலாம். அடுத்து மூணாவது சோசியல் நீட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல நண்பர்கள், நல்ல குடும்பம். அந்த நண்பர்களோ குடும்பங்களோ உறவினர்களோ நல்லது பண்ணுறவங்களாகவும் இருக்கலாம், தீங்கிழைக்கிறவங்களாகவும் இருக்கலாம். எஸ்டீம் நீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சோசியல் அங்கீகாரம், சமூக அங்கீகாரம். அப்போ அது தகுதியும் திறமையும் இருந்து கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமல் போகலாம். அடுத்து செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் அஞ்சாவது ஸ்டேஜ். அதில் வந்து ஒரு நம்மளோட டாஸ்க்கை நிறைவேற்றின வந்த நோக்க ஒரு மனித பிறவி அதில் வந்து மற்றவங்க ப்ராப்ளத்தை தீர்க்கக்கூடிய ஒரு யூனிக்கான பெக்குலியரான தனித்தன்மை வாய்ந்த உயிர்கள் ஒவ்வொன்றும் அந்த ஆணோ பெண்ணோ திருநங்கையோ முழு மனநிறைவு அடைவது தான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் ஸ்டேஜ். அப்போ மனமது செம்மையானால் என்பது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், திருநங்கைக்கும் பொருந்தும். உயிர்கள் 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 உயிர்களை வாழ வைப்பதை தாண்டி, உயிர் துன்பத்தை போக்குவதை தாண்டி, உயிர் பிணிகளை குணமாக்குவதை தாண்டி, உயிர்களின் பிரச்சனையில் இருக்கும் உயிர்களை காப்பாற்றுவதை தாண்டி இங்கு மற்ற எல்லாமே இரண்டாம் பட்சம்தான். அப்படி பார்க்கும்போது நான் வாழும் சக உயிரோடு ஒரு பாதுகாப்பு உணர்வை யார் ஏற்படுத்துகிறாரோ அவர்தான் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், திருநங்கையாக இருக்கலாம். தன்னோடு வாழும் உயிரோடு ஒரு உயிர் பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தி, இப்போ மாஸ்லோ ஹைரார்கியில் சொன்ன 5 படிநிலையிலான வளர்ச்சியையும் அடைவதற்கு ஒரு ஆணோ ஆணுக்கு பெண்ணோ, பெண்ணுக்கு ஆணோ, அல்லது ஆண்பால் திருநங்கைக்கு பெண்பால் திருநங்கையோ, பெண்பால் திருநங்கைக்கு ஆண்பால் திருநங்கையோ ஒருவருக்கொருவர் அன்கண்டிஷனல் லவ் அண்ட் அக்கார்டன்ஸ், எதிர்பார்ப்பே இல்லாமல் அன்பும் அக்கறையும் வழங்குவார்களே ஆனால் அந்த தருணத்தில் மட்டும்தான் நம்மளுடைய செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், மனம் தன்னிறைவடையும். அப்படிப்பட்ட அன்கண்டிஷனல் லவ் அண்ட் அக்கார்டன்ஸ், எதிர்பார்ப்பற்ற அன்பும் அக்கறையும் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மைக்கு பேர் தான் நான் சான்றாண்மை என புரிந்து கொள்கிறேன். ஸோ எதிர்பாராத அன்பும் கருணையும் வழங்கக்கூடிய உடல் ரீதியாக ஃபிட்டான, மன ரீதியாக ஃபிட்டான, பொருளாதார ஃபிட்டான, எஜுகேஷனல் கல்வி ரீதியாக ஃபிட்டான, என்விரான்மெண்டல் ரீதியாக ஒரு ஃபிட்டான, பொலிட்டிக்கலாக ஃபிட்டான நபர்கள் தான் சான்றாண்மை. அப்படிப்பட்ட தகுதியும் திறனும் வாய்ந்த மூளைத்திறன், எமோஷனல் மனதின் திறன், எல்லாவற்றிலும் திறன் வாய்ந்த மனிதர்கள், திறன் வாய்ந்த தன்மை, அந்த வாழ்வியல் விழுமியம் இருக்குல்ல, மிக திறன் வாய்ந்த வாழ்வியல் விழுமியம், அதுதான் சான்றாண்மை. அது மனிதகுல நன்மைக்கு முழுவதும் பயன்படக்கூடியது. அப்படிப்பட்ட மற்ற உயிர்களுக்கு பாதுகாப்பு உணர்வையும், அவர்களுக்கு இந்த மாஸ்லோ ஹைரார்கியோட 5 படிநிலையிலான வளர்ச்சியையும் இன்க்ளூசிவாக தானும் வளர்ந்து தன்னை சுற்றியுள்ள ஃபேமிலி, குடும்பம், தன்னை சுற்றியுள்ள நண்பர்கள், ஊர், தேசம், நாடு, இது எல்லாத்தையும் இன்க்ளூசிவாக வளர்ச்சி பாதையில் கொண்டுட்டு போகிறது மூலமாக ஒரு தன்னிறைவு அடைவது தான் சான்றாண்மை. அப்படிப்பட்ட சான்றாண்மையை ஆண்களுக்கு அளிக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே பெரும்பெண்மை. அதே போல் உயிர் பாதுகாப்பு உணர்வையும் இன்க்ளூசிவ் குரோத்துன்னு சொல்லக்கூடிய உள்ளடங்கிய வளர்ச்சியையும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்கள் மட்டுமே பேராண்மை.
சான்றாண்மையே பெரும்பெண்மை, சான்றாண்மையே பேராண்மை, அன்பின் வழியது உயர்நிலை. Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.